சிவன் கோவிலில் தெரியாம கூட செய்யக்கூடாத பத்து விஷயங்கள். நீங்கள் சிவனை நம்பினா கீழே ஓம் நமச்சிவாயான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் விஷயம், சிவனை நீங்கள் வணங்கும் போது பயபக்தியோட வணங்கவே கூடாது. அதாவது சிவனுக்கு பயந்துக்கிட்டு இவரை வணங்கிதான் ஆகணும், இவரை வணங்க தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு வணங்கவே கூடாது. ரெண்டாவது, சிவனை வணங்கும் பொழுது நான் தான் பெரிய பக்தன், அதாவது நான் தான் மிகப்பெரிய ஒரு சிவன் பக்தன், என்னை விட மிகப்பெரிய ஒரு சிவன் பக்தன் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் வணங்கக்கூடாது. மூணாவது, நீங்கள் வெளியில் ஏகப்பட்ட தப்பை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இந்த கோயிலுக்குள்ளே வந்து ஒரு நல்ல முனிவர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு நான் தான் நல்லவன், எந்த தப்புமே செய்யலைன்னு சொல்லிட்டு வணங்கவே கூடாது. நாலாவது, நீங்கள் தப்பான முறையில் இல்லை தப்பான வழியில் வந்த காசை இந்த கோயிலுக்கு பூஜை பொருட்களுக்கு வாங்க பயன்படுத்தவே கூடாது. அது உங்கள் பரம்பரையை அழிச்சிடும். ஆறாவது, சிவன் கிட்ட மட்டும் நீங்கள் இதை பண்ணவே கூடாது. அதாவது மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க அழிஞ்சு போகணும், அவங்களோட நான் நல்லா வரணும்னு சொல்லிட்டு இதை வேண்டவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயமா இருக்குது. ஏழாவது, சிவன் கிட்ட நீங்கள் கும்பிடும் பொழுது இதை நடந்தால் மட்டும்தான் நான் உன்னை வேண்டுவேன், அப்படி நடக்காம போச்சுன்னா இந்த கோயிலுக்கு நான் திரும்ப வரவே மாட்டேன், உன்னை வேண்டவே மாட்டேன்னு சொல்லிட்டு வேண்டவே கூடாது. அது ரொம்பவும் ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குது. எட்டாவது, சிவன் கோயிலுக்கு வந்துட்டு நீங்கள் திருநீர் வைக்காம போனீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு வந்ததுக்கு உண்டான பயனே கிடைக்காது. ஒன்பதாவது, சிவன் கிட்ட நீங்கள் வேண்டும் பொழுது அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு எண்ணத்தோட நீங்கள் வேண்டவே கூடாது, சாமி கும்பிடக்கூடாது, அதுவும் தப்பு.